Hello friends, welcome to Gowri's Home. இப்போ இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லட்டுக்கு, அதாவது ஒரு 400 கிராம் கடல மாவை தோசை நல்லா சலிச்சுட்டு தோசை பதத்துக்கு மாவை கரைச்சி வச்சுருக்குறோம். அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு, நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம அந்த பூந்தியை போடலாம். பூந்தி ஜம்முன்னு வருது, சூப்பர். ஊற்றியாச்சு, வெந்து எடுக்கலாம். அப்படியே நுறையா கட்டி வந்தது, நுரை கட்டி இருந்துச்சு. இப்போ வந்து நுரை இல்லை, அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். பார்த்துட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். எடு, எப்படி இருக்குன்னு பாரு. வந்துருச்சுங்க, சூப்பராக வந்துருச்சு. எடுத்துட வேண்டியதுதான் இப்போ. எடுத்துரு எடுத்துரு.
பூந்தி மாதிரி.
பூந்தி மாதிரி வந்துருச்சு, எடுத்துரு. அஸ்கா போட்டிருக்குதுங்க. ஒரு 400 கிராம் கடல மாவுக்கு ஒரு 3/4 கிலோ அஸ்கா நான் போட்டிருக்கிறேன். போட்டு அஸ்கா முங்குற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு இதை வந்து நம்ம பாகு காய்ச்சுவோம். இப்போ 400 கிராம் கடல மாவு போட்டதுக்கே பாருங்கள் நிறைய வந்திருக்குது. இன்னுமே இருக்குது. அதை வந்து கொஞ்சம் காரா பூந்தியாட்ட போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்குதுங்க. நிறைய வந்திருக்குதுங்க, சூப்பராகவே வந்திருக்கு. அந்த பூந்திக்கு உண்டான அந்த காரா பூந்தி. Super super.
எண்ணெய் இல்லாதனால ஒரு மாதிரி
இப்போ சர்க்கரை பாகு ரெடி ஆகிட்டு இருக்குது. பாருங்க, இப்போ ஒரு கம்பி பதம் இந்த அளவுக்கு பிசுக்கு பிசுக்குன்னு வந்தாச்சு. இது வந்தாலே போதும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பூந்தியில் வந்து எடுத்து நம்ம ஊற்றி ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஊற்றி ஊற வைக்கணும். ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு தான் லட்டு பிடிக்க முடியும். ஜீராவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி இப்படி கிளறுவோம்.
நல்லா
செமையாக மனம் சும்மா தூக்குது, அப்படி வருது மனம், கம கம கமன்னு வருது. சூப்பராக வருது. என்ன கொஞ்சம் ஊற்றுறதாம்மா?
ஊற்றணும் ஊற்றணும். ஜீரா ஃபுல்லாக ஊறணும் இதில்.
ஆமாம், ஊறணும். சூப்பர். இந்தா கிளறு. சரி, கிளறிட்டு அப்புறமா ஒரு 2 மணி நேரம் கழித்து பார்ப்போம். நல்லா கிளறிட்டே இருக்கணும். கிளறி நல்லா குத்து குத்துன்னு குத்தி அதை வந்து அந்த ஜீராலாம் இறங்குற மாதிரி பண்ணணும். நல்லா கிளறி விடணும். கை கொஞ்சம் டைட்டாக இருக்குமே நேரம். ஏன் பாப்பு டைட்டாகிடுச்சா? பாகு நல்லா வருது.
இந்த
இப்போ இதை பண்ணியாச்சு. இதை வந்து ஊற வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பார்ப்போம். இப்போ பாருங்கள், கிண்டி வச்சு 1 மணி நேரம் ஆச்சு. இதிலே வந்து கொஞ்சம் நல்லா ஜீரா ஊறி இருக்குது. இப்போ வந்து முந்திரி திராட்சை எல்லாம் கொட்டுவோம், வடித்து கொட்டுவோம். லட்டில் போடுறதுக்காக முந்திரி திராட்சை நெய்யில் போட்டு வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே இதில் எடுத்து கொட்டிடலாம். இது கூட கொஞ்சம் ஏலக்காயும் தட்டி போடணும். எங்கள் பாப்பா பொடி, உருண்டை பொடி எப்படி வருதுன்னு பார்ப்போம். செமையாக இருக்குது பார்க்குறக்கே. முந்திரி திராட்சையெல்லாம் எடுத்து வறுத்து கொட்டியாச்சு. எங்கே உருண்டை? ஐ சூப்பர், அருமையாக வருதுங்க உருண்டை. லட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போது எல்லாமே செஞ்சுட்டு பார்ப்போம். நல்லா வந்துடுச்சு. இப்போ நமக்கு லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.